கும்பிட போன தெய்வம் அட குரங்கா வந்ததம்மா, அட குரங்கா வந்த தெய்வம் இப்ப கூடாடுதம்மா. பல ஊத்துடா கூட ஊத்துடா, அட வேண்டிக்கிட்டா வேண்டிக்கிட்டா கூட ஏத்துடா, அட வெட்டு ஒண்ணுடா துண்டு ரெண்டுடா, வெட்டி வச்சா தேங்காய் இல்ல பூஜை பண்ணுடா.
போதும் மகனே, போதும் போதும், ஆகட்டும்.
ஓய் போதுமா?
நீ ஏற்கனவே வெள வெளன்னு வருது விட்டாய், அதனால பாடாத மேல் இருந்தால் அடி அம்மா.
ஆகட்டும். ஆமா ஆமா. ஆ ஆ
அதாவது நம்முடைய முத்துசாமி பச்சியம்மா கருப்புசாமி இனிய பெருமாளுக்காக மாத தவறாத அமாவாசை நாளில் நம்முடைய மூர்த்தி செட்டு நாடக அரங்கேற்றம்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமாம்மா.
சரியா? அன்னைக்கு ஆட முடியாத காரணத்தினால இன்னைக்கு உதிரா பூசியை முன்னிட்டு நமக்கு நாடக அரங்கேற்றம்.
ஆ ஆ ஆமா.
பச்சையாய் கிருபையால இங்க வந்திருக்க எல்லா மக்களும் எல்லா பெரியவர்களும் எல்லா தாய்மார்களும் அவரவர் குடும்பமெல்லாம் கொண்டாடம் கொடுத்தமெல்லாம் சென்றது சிறப்பாகி 16 செல்வத்தை பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ கிடது ராமோஜி.
ஆ ஆ ஆ
எங்கடா போறதோட காணோம்?
ஆ ரைட்.
ஏய், இருந்தாலும் அம்மாடி நம்முடைய கருப்பூர் வெள்ளாளப்பட்டி சேர்ந்த அருமை ஐயா அவர் ஒரு காணி மறுகாடு மலை போல வளர்ந்து அவரும் 16 செல்வங்களை பெற்று அவர் குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு வாழட்டும்.
ஆ என்ன? ஆமா. ஆ ஆ
கண்ணம்மா அம்மா ஆதிலட்சுமி மாதி வந்தே அப்பருக்கல்ல அடியே நம்ம அது வருக தந்தே அடடி செய்யா அம்மம்மா அம்மா ஆதிலட்சுமி வந்தே மாதி வருக தந்தே அடியே ஆதிலட்சுமி வந்தே மாதி வருக தந்தே அம்மா மாதி வருக தந்தே அம்மா மாதி வருக தந்தே ஓ ஆதிலட்சுமி வந்தே.
அம்மம்மா
கண்ணம்மா
அம்மம்மா.
என் பேரு ஆதி மகாலட்சுமி.
ஓ, ஆதி மகாலட்சுமி. அப்படி ஆதி மகாலட்சுமியாக இருந்தாலும் ஆ
மகாலட்சுமி இல்லாத வீடும் எந்த கோயில மகாலட்சுமி கடாச்சல்லையோ அந்த வீடும் சரி கோயிலும் சரி வாழ்க்கையும் சரி எங்கேயுமே இருள், அதாவது இருளண்டி விடும், மூதியை சூழ்ந்து விடும்.
ஆ ஆ சரி சரி. ஆமாமா ஆமாமா
சரியா? குடியும் குடித்தனமா தாண்டம் தான் ஆட முடியும், வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா ஆமா.
அதனால அம்மா நான் ஆதிலட்சுமியா இருந்தாலும்
ஆ இருந்தாலும் பெற்றெடுத்த தாய் தந்தைகள் யாருமா?
என்னென்ன பண்ண புரிஞ்சா சரி, அதானே.
ஆ ஆ.
அம்மா தேவமத்த பாக்கி கடைந்தாரோடி. அடியே பெண்ணத்தானே அம்மா ஜெயித்ததடி. அம்மா அடி அன்று வரி அம்மா நாளையில
கண்ணம்மா. அம்மம்மா, அப்படி ஆதிலட்சுமியாக இருந்தாலும் பெற்றெடுத்த தாய் தந்தைகள் யாருமா?
தேவாதி தேவர்களான் தேவ மரதம் கடைய.
சரி சரி.
சரியா? அன்று தேவ அமரத்திலே எப்படி ஜனனமானவள்?
எப்படி?
திருப்பா கடல ஒரு பால் குடமாகவும், மந்திரகிரி மலை ஒரு மத்தாகவும், வானத்திலே உலகிற சந்திர பகவான் ஒரு தூணா வைத்து தேவ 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 மரதம் கடைய அதுல பெண்ணா பிறந்தவள் ஆதிலட்சுமி.
சரி சரிம்மா. மத்தாகவும். சரி சரி. ஓ, பெண்ணாக பிறந்தவள் நீங்கள் ஆதிலட்சுமி. அப்படி ஆதிலட்சுமியாக பிறந்திருந்தாலும் மாலையிட்ட மன்னவன் யாருமா?
எம்மா நம்ம ஆளுகிட்ட மன்னரம்மா அடியது வைகுண்டம்மா தன்னையாக. எம்மா நீ ஆதியத்த நாராயண அம்மா நம்மள நல்ல அடியே மனமூடிக்கு.
அம்மா அது எந்த நாராயண அம்மா மாலையிட்ட. அம்மாடி
ஆமாம்மா.
வைகுண்டத்தை பொறுப்பிடமாய் எழுந்து ஆண்டு வரக்கூடிய ஆதி பரம்பொருள் அல்லவா?
சரி சரி. ஆமா.
ஆதியிலே தோன்றும் மகாவிஷ்ணு.
சரி சரி.
அவரை மாலையிட்டவள் இந்த ஆதிலட்சுமி.
ஓ, ஆதிலட்சுமி.
என்னுடைய கணவருக்கு அஷ்டலட்சுமி.
ஆ. ஓ, அஷ்டலட்சுமி.
இந்த குழந்தை பாக்கியம், இந்த தனதானியும் செல்வத்துக்கெல்லாம் அதிபதி எல்லாம் நாங்கள் தான்.
ஆ. சரி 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 சரிம்மா.
அம்மா, அப்படி 84 ஜீவபேதங்களை அவர் காத்திருக்கக்கூடிய பகவான் அல்லவா?
ஆ. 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 ஆமா.
இருந்தால் அந்தவருக்கு தங்கமா இருப்பார்.
ஆ. ஆ.
அனைத்தையும் மூடிட்டு வா.
ஆ.
எல்லாம் ஒன்னா சேர்ந்து என் புருஷனை பார்க்கலாம் வா.
அப்படியாகட்டும்.